tiruppur மாவட்டத்தைச் சேர்ந்த பார்த்திபன் என்பவர் கார்மெண்ட் நிறுவனத்தில் கான்ட்ராக்டராக பணிபுரிந்து வருகிறார். அதே நிறுவனத்தில் கோவை பீளமேடு பகுதியைச் சேர்ந்த லெனின் என்பவர் கேண்டீன் கான்ட்ராக்ட் எடுத்து நடத்தி வந்தார். லெனின் மற்றும் அவரது மனைவி பீளமேடு காவல் நிலையத்தில் போக்குவரத்து காவலர் அமிர்தவள்ளி ஆகியோர் கோவை மற்றும் tiruppur காவலர் கேண்டீன்களில் ஆன்லைன் ஆர்டர் சேவை தொடங்க உள்ளதாக கூறி பார்த்திபனிடம் கடன் கேட்டுள்ளனர். இதன் பேரில் கடந்த ஆண்டு ஜூலை மாதம் பார்த்திபன் தனது குடும்பத்தினரின் வங்கிக் கணக்குகளில் இருந்து 8,90,000 ரூபாயை லெனின் மற்றும் அமிர்தவள்ளி ஆகியோரின் வங்கி கணக்கிற்கு அனுப்பினார். ஆனால் பணத்தை திரும்ப கேட்டபோது அவர்கள் காலம் தாழ்த்தி வந்தனர். மேலும் தாங்கள் காவல்துறையில் பணிபுரிவதாக கூறி பார்த்திபனை மிரட்டியுள்ளனர். இதுகுறித்து காவல்துறையில் பலமுறை புகார் அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என பார்த்திபன் கூறுகிறார். கடந்த மார்ச் மாதம் கோவை ஆட்சியரிடம் மனு அளித்தும் சிங்காநல்லூர் ஏசி எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் அவர் தெரிவித்தார். இந்நிலையில் நேற்று மீண்டும் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளிக்க வந்த பார்த்திபன் கையில் டீசல் பாட்டிலுடன் வந்ததால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. உடனடியாக காவல்துறையினர் அவரிடமிருந்து டீசல் பாட்டிலை பறிமுதல் செய்தனர். இதனால் ஆட்சியர் அலுவலகம் முன்பு சிறிது நேரம் பதற்றமான சூழ்நிலை நிலவியது. இந்த சம்பவம் குறித்து காவல்துறை விசாரணை மேற்கொண்டு வருகிறது. மோசடி குற்றச்சாட்டுகள் மீது விரைவான நடவடிக்கை எடுக்கப்படும் என அதிகாரிகள் உறுதியளித்துள்ளனர்.
என்னோட பேர் பார்த்திபன். நான் வந்து tiruppur இல் வந்து ஒரு கார்மெண்ட் கம்பெனியில் வந்து கான்ட்ராக்ட் ஒர்க் எடுத்து நடத்திட்டு இருக்கிறேன். அதே கம்பெனியில் வந்து லெனின்கிறவர் வந்து பழக்கமானார். அவர் வந்து இந்த மாதிரி வந்து tiruppur சைபர் கிரைமும் coimbatore சைபர் கிரைமும் சேர்ந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட ஒரு 10 லட்ச ரூபா வந்து கடன் கேட்டார். என்கிட்ட ஒரு மாதமாக கடன் கேட்டுட்டு இருந்தார். இதுக்கு முன்னாடி வந்து குடுக்கல் வாங்கல் இருந்தது. அது அதனால் அவர் கரெக்டாக கொடுத்துட்டு இருந்தார். அந்த டைம் வந்து நான் எனக்கு இவ்வளோ 10 லட்ச ரூபா என்னால் கொடுக்க முடியாது அப்படின்னு சொன்னேன். நான் ஒரு வேறு ஒரு பிஸ்னஸ்க்காக வந்து அமௌண்ட்டு நான் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். அது அவர் தெரிஞ்சுக்கிட்டவர். அவர் ஒய்ஃப் வந்து பீளமேட்டில் வந்து போக்குவரத்து காவலராக ஒர்க் பண்ணுறாங்க. அவரையும் அந்த அவங்க பேர் வந்து அமிர்தவல்லி, பீளமேட்டில் வந்து போக்குவரத்து காவலராக ஒர்க் பண்ணுறாங்க. அவங்களையும் கூப்பிட்டு வந்து இந்த மாதிரி வந்து பணம் கொடுங்க, 10 லட்ச ரூபா பணம் கொடுங்க, ஒரு மாதத்தில் வந்து லோன் வந்ததும் உங்களுக்கு கொடுத்துட்றேன், இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ்க்காக தான் வந்து நாங்கள் வந்து அமௌண்ட் வந்து இது பண்ணுறோம், உங்களுக்கு ஒரு மாதத்தில் கண்டிப்பாக கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட அமௌண்ட் வந்து ஒரு 10 லட்ச ரூபா வாங்கினாங்க. எல்லாமே என்னோடய அக்கௌண்ட்டு, என்னோடய ஒய்ஃபோட அக்கௌண்ட்டு, அம்மாவோட அக்கௌண்ட்லேருந்து அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் தான் பண்ணியிருக்கிறேன். இந்த மாதிரி வந்து ஒரு 3 மாதம் 4 மாதம் நான் கேட்டு பார்த்தேன். அதாவது போன வருஷம் ஜூலையில் வாங்கினாங்க, ஆகஸ்ட்டில் தரதா சொல்லியிருந்தாங்க. நான் வந்து டிசம்பர் வரையும் கேட்டு பார்த்தேன். முன்னுக்கு பின் முரணாக வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து ஜனவரி, இந்த வருஷம் 2024 ஜனவரி மாதம் வந்து நான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன். அப்போ வந்து கணேஷ் பீளமேடு ஸ்டேஷன் E2 Peelamedu ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறப்போ அவர் வந்து கணேஷ்குமார் தான் கம்ப்ளைண்ட் வாங்கலை. அதுக்கப்புறம் கமிஷனர் ஐயாவை வந்து பார்த்து கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். கமிஷனர் ஐயா வந்து விசாரித்ததெல்லாம் தெளிவாக தான், கமிஷனர் ஐயாவை பற்றி எந்த குறையும் இல்லை. ஆனால் கீழே இருக்கிற அதிகாரி சிங்காநல்லூர் ஏசி இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒருதலைபட்சமாக செயல்படுறாங்க. வந்து போலீஸ், அந்த போலீஸை காப்பாற்றுறதுக்கும் அந்த போலீஸ் வீட்டுக்காரை காப்பாற்றுறதுக்காகவும் நான் கடந்த ஒரு வருஷமாக அலைஞ்சிட்டு இருக்கிறேன். எந்த தீர்வும் கிடைக்கல. பல மனு கொடுத்தாச்சுங்க. டிஜிபி ஆஃபீஸுக்கு அனுப்பிச்சிட்டேன், கலெக்டருக்கு அனுப்பிச்சிருக்கிறேன். அது போக வந்து சிஎம் செல்லுக்கு அனுப்பிச்சிருக்கிறேன். கமிஷனர் ஐயாவை பார்த்து ஒரு 4 பெட்டிஷன் கொடுத்துருக்குறேன். ஆனால் வந்து கமிஷனர் ஐயா கூப்பிட்டு வந்து இன்ஸ்பெக்டரையும் ஏசியும் கூப்பிட்டு விசாரிக்கிறப்ப அங்கே ஒரு தகவல் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஸ்டேஷன் போனால் ஒரு வந்து அலக்கழிக்கிறாங்க. இது வரையுமே வந்து ஒரு சிஎஸ்ஆர் கூட போடலிங்க. இதனால் எனக்கு பெரிய மன உளைச்சலாக இருக்குங்கண்ணா. நான் வந்து கரெக்டாக 8,90,000 கொடுத்துருக்கேன். அவங்களுக்கு வந்து 3.5 லட்ச ரூபா, அவங்க வீட்டுக்கார அக்கௌண்ட்டில் வந்து 5.5 லட்ச ரூபா. அவர் பேர் லெனினுங்க. இப்போ வந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மாதிரி எங்களை மாதிரி உள்ள ஆளுகள்கிட்ட ஏமாற்றி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பீலமேட்டில் அவங்க தம்பியோடு சேர்ந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்க. அதாவது டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் ஆரம்பிச்சிருக்காங்க. tiruppur இல் 3 கேன்டீன் ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க வந்து எப்படி சொல்லி வாங்கினாங்கன்னா, tiruppur அதாவது இப்போ வந்து இந்த போலீஸ்காரங்களுக்கு வந்து கேன்டீன் வச்சுருக்கிறாங்க. அந்த கேன்டீன் வந்து ஆன்லைனில் பண்ணுறாங்க. அந்த கேன்டீன் வந்து இப்போ எல்லாருமே வந்து போலீஸ்காரங்களாம் வந்து இதில் போய் தான் வாங்குறாங்க. இப்போ வந்து கேன்டீனில் போய் வாங்குறாங்க. அதாவது கேன்டீனில் போய் வாங்குறாங்க. அந்த டைம் இதை வந்து பண்ணுறதுக்காக கவர்மெண்ட்லேருந்து வந்து ஆன்லைன் சர்வீஸ் பண்ணுறாங்க. ஸோ அது வந்து நாங்கள் தான் எடுத்துருக்குறோம், அந்த கான்ட்ராக்டை நாங்கள் தான் எடுத்துருக்குறோம், நீங்கள் ஒரு மாதத்தில் அமௌண்ட் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் வாங்கினதுங்க. ஆக்சுவலாக அது வந்து உண்மை கிடையாது. இவங்க வந்து என்கிட்ட இதே மாதிரி நிறையா பேர்த்திட்ட ஏமாற்றிருக்கிறாங்க. சேரன்மா நகரில் இருக்கிறாங்க. tiruppur வந்து இது coimbatore சேரன்மா நகருங்க, பீளமேடு சேரன்மா நகரில் தங்கியிருக்கிறாங்க. ஸ்டேஷனும் வந்து பீளமேடு தாங்க.